Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல ராமச்சந்திர வாமன் பத்தன்கருக்கு எவ்வளவு அழகான லீலைகள் பாபா பண்ணார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அந்த எபிசோட் முடியும் பொழுது நான் சொல்லியிருந்தேன், பாபா ஸ்நானம் பண்ணிட்டு வந்ததுக்கு பிறகு துவாரகாமாயில ஒரு அழகான சம்பவம் நடந்தது அப்படின்னு. இப்போ அந்த போன எபிசோடோட கமெண்ட்ஸ்ல நான் ஒன்று படிச்சிருந்தேன். என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, யாரோ ஒரு பக்தை கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா அக்கல்கோட் மகாராஜ் அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஏன்னா போன எபிசோட்ல நான் சொல்லியிருந்தேன், ராமச்சந்திர வாமன் பத்தன்கர் இந்த பாலகிருஷ்ண புவா அவரோட மடத்துக்கு போய் அடிக்கடி அக்கல்கோட் மகாராஜாவோட படத்தை பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு வருவார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால அந்த பக்தைக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கலாம். இந்த சந்தேகம் பல பக்தர்களுக்கு இருக்கலாம். நான் அந்த கமெண்ட்க்கு ரிப்ளையும் போட்டிருந்தேன். இருந்தாலும் அக்கல்கோட் மகாராஜ் அப்படிங்கிறவர் நம்ம பார்த்தோம் அப்படின்னா தத்தாத்திரேயருடைய ஒரு அவதாரம் தான் சுவாமி சமர்த்த மகாராஜ். அவர் வந்து அக்கல்கோட்ல தோராயமாக 22 வருடங்கள் இருந்து அவர் சமாதி அக்கல்கோட்ல இருக்கிறதுனால அவருக்கு பேரு அக்கல்கோட் மகாராஜ் அப்படின்னு ஆயிடுத்து. ஆனா அந்த குருநாதருடைய பேரு ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ். இப்போ இவரை பத்தி நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இருந்தாலும் நம்ம போன எபிசோட்ல சொன்ன மாதிரி பாபா ஸ்நானம் பண்ணதுக்கு போனார். போயிட்டு வந்ததுக்கு பிறகு பக்தர்கள் எல்லாம் துவாரகாமாயில காத்துட்டு இருக்காங்க. யாரெல்லாம் அப்படின்னா மல்சாபத்தியிலேந்து, ஷியாமாலேந்து, நம்ம ராமச்சந்திர வாமன் பத்தன்கர், இந்த மாதிரி பல பக்தர்கள் காத்து கொண்டிருந்தார்கள் துவாரகாமாயில பாபாவிற்காக. பாபா குளிச்சுட்டு இந்த துவாரகாமாய்க்கு வரார். வரும்பொழுது துவாரகாமாயில வந்து பாபா அமர்ந்த உடனேவே எல்லா பக்தர்களும் ஓடி வந்து பாபாக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்றாங்க. எல்லாரும் அவங்க அவங்க உட்கார்ந்திருந்த இடத்துல இருந்து பாபா பார்த்தோன்னே நின்று உடனேவே பாபா கை கூப்பி வணங்கி நமஸ்காரம் பண்ணி எழுந்துக்கிறாங்க. அதுல எப்படி எல்லா பக்தர்களும் நமஸ்காரம் பண்ணி எழுந்தாங்களோ அதே மாதிரி ராமச்சந்திர வாமன் பத்தன்கரும் நமஸ்காரம் பண்ணிட்டு எழுந்துக்கிறார். எழுந்துக்கும் பொழுது அந்த இடத்துல அவர் பார்த்தது பாபாவை இல்லை, பாபாக்கு பதில் பாலகிருஷ்ண புவாவோட மடத்துல எந்த மாதிரி சுவாமி அக்கல்கோட் மகாராஜ், அதாவது சுவாமி சமர்த்த மகாராஜோட படம் இருக்குமோ அதே மாதிரி தோற்றம், அதே மாதிரி ரூபம் அந்த இடத்துல பாக்குறார். அதே ரூபத்தை பாக்குறார். பாபா பார்க்கல, அந்த இடத்துல சுவாமி சமர்த்த மகாராஜை தரிசித்தாராம் ராமச்சந்திர வாமன் பத்தன்கர். எப்பேற்பட்ட மகான் பாருங்களேன். இந்த சாய் சச்சரித்ரா நம்ம படிப்போம், சுவாமி சமர்த்த மகாராஜும் ஷிரடி பாபாவும் வேற வேற கிடையாது, எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னு நம்ம படிப்போம். இதற்கு மேல ஒரு உதாரணம் பாபா பக்தர்களுக்கு தேவையே இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். எவ்வளவு ஒரு அற்புதமான அழகான ஒரு லீலை. அவர் பார்த்து ஆடி போயிட்டார். அந்த சுவாமி சமர்த்த மகாராஜ் பார்த்தார் அப்படின்றதே ஒரு பெரிய விஷயம். அதுலயும் பாலகிருஷ்ண புவா மடத்துல எந்த மாதிரி அவர் அந்த தோற்றத்துல இருப்பாரோ, இப்போ ஒரு ஒரு படத்துல நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பாபாவே ஒரு ஒரு படத்துல ஒரு ஒரு மாதிரி இருப்பார். காஞ்சி மகா பெரியவாளை நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஒரு ஒரு படத்துல ஒரு ஒரு மாதிரி, அதாவது முகம் தோற்றம் ஒரே மாதிரி இருந்தாலும் வேற வேற போஸ்டர்ல இருப்பாங்க. ஒரு சில படத்துல ஆசீர்வாதம் பண்ணி இருப்பாங்க, ஒரு சில படத்துல நீங்க பாபாவே பாத்தீங்கன்னா துவாரகாமாய் போஸ்ட்ல இருப்பார். அந்த மாதிரி ஒரு ஒரு ரூபத்துல இருப்பா இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒரு தோற்றத்துல இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த இடத்துல பாலகிருஷ்ண புவா மடத்துல எந்த மாதிரி தோற்றம் இருந்ததோ அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்த உடனே ஆனந்த கண்ணீர் வந்துதான் ராமச்சந்திர வாமன் பத்தன்கருக்கு நமஸ்காரம் பண்ணி உடனே நம்மனால என்ன தர முடியும், பக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். மனிதர்னால இப்போ பணம் நம்ம சம்பாதிக்கிறது கொடுக்குறோம் எல்லாம் சரிங்க, இருந்தாலும் அந்த பக்தியில வரக்கூடிய கண்ணீர் இருக்கு பாருங்களேன், அதை வந்து எவ்வளோ ரூபா கொடுத்தாலும் அது மதிப்பிடவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ப்ரெஷியஸ், ஒரு ட்ரெஷர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம மனசார அந்த பக்தியை வெளிப்படுத்துறது வந்து நம்ம ஆனந்த கண்ணீரால. அப்ப அந்த ஆனந்த கண்ணீரை விட்டுட்டு நேரா 1 ரூபா நாணயம் எடுத்து தட்சிணையா கொடுக்கிறார் பாபா கிட்ட. எந்த ராமச்சந்திர வாமன் பத்தன்கர் நான் தரமாட்டேன், இந்த புழுவை சாப்பிட்றதுக்காக தான் நான் வந்தேனா, எந்த ராமச்சந்திர வாமன் பத்தன்கர் இந்த வார்த்தையெல்லாம் கேட்டாரோ சொன்னாரோ அந்த வார்த்தையெல்லாம் விட்டுட்டு அந்த 1 ரூபாய் எடுத்து தட்சிணையா கொடுத்து நமஸ்காரம் பண்ணி எழுந்துக்கிறார். அவர் நமஸ்காரம் பண்ணி எழுந்த உடனே மறுபடியும் பாபா அவராகவே இந்த ராமச்சந்திரா கிட்ட இன்னும் 1 ரூபாய் கேட்டாராம். மொத்தம் 2 ரூபாய். எதற்காக அப்படின்னா மறுபடியும் அவர் சொல்லி கொடுக்கிற ஒரே விஷயம் நம்பிக்கை, பொறுமை. முதல்ல என்ன பண்ணார் ராமச்சந்திரா, பொறுமை இல்லாம இந்த புழுவை சாப்பிடறதுக்கு தான் வந்தேனா, எனக்கு ஷிரடி, அப்படிப்பட்ட ஷிரடிக்கு நான் வரணுமா, அப்படிப்பட்ட பாபாவை தரிசனம் பண்ணுமா, இதெல்லாம் கேட்ட ராமச்சந்திரா பொறுமையா இருந்ததுனால சுவாமி சமர்த்த மகாராஜாகவே காட்சி தந்தார் பாபா. நம்பினார். முதல் சம்பவம் நடந்த பொழுது நீங்க புழுவை சாப்பிடறதுக்கு இங்க பக்தர்கள் வர வேண்டாம் சொல்லும் பொழுது, ஓ இவர் ஒரு பெரிய மகான் அப்படின்னு அந்த நம்பிக்கை இருந்ததுனாலதான் அந்த பொறுமைன்னு ஒண்ணு ஏற்பட்டது. பொறுமை இருந்ததுனாலதான் அந்த லீலை அப்படின்றது ஒண்ணு அனுபவித்தார் ராமச்சந்திர வாமன் பத்தன்கர். இந்த 2 நாணயங்களை ராமச்சந்திர வாமன் பத்தன்கர் கிட்டேந்து பாபா வாங்கியிருக்கலாம். ஆனா நம்மளும் ஒவ்வொரு நாளும் அந்த 2 நாணயங்கள் எப்படி கொடுத்தாரோ அந்த 2 விஷயத்தை நம்ம கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடித்தால் வாழ்க்கையில நம்மளும் இந்த மாதிரி அற்புதமான லீலைகளை அனுபவிக்கலாம். அக்கல்கோட் மகாராஜும் ஷிரடி பாபாவும் வேற வேற இல்லை அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அதற்கு பல பல சம்பவங்கள் சொல்லணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. சுவாமி சமர்த்த மகாராஜ் சமாதியான வருடம் பார்த்தீங்கன்னா 1878. தோராயமாக 22 வருடங்கள் அக்கல்கோட் அப்படின்ற இடத்துல அவர் இருந்தார். இப்பயும் அவர் சமாதியில நீங்க போனீங்கன்னா இன்னைக்கும் எப்படி நம்ம ஷிரடி பாபா அவர் சமாதியில இருந்தாலும் பக்தர்களோட நலனுக்காக பாபா ஓடோடி வருவார்னு சொல்றோமோ அதே மாதிரிதான் சுவாமி சமர்த்த மகாராஜ். இது நான் எப்படி சொல்றேன்னா, சுவாமி சமர்த்த மகாராஜ் அவர் உட்கார்ந்திருந்த பொழுது பத்மாசனத்துல உட்கார்ந்திருந்தாராம். அவர் அமர்ந்திருந்த போது பல பல பக்தர்கள் இருக்கும் பொழுது திடீர்னு சுவாமி சமர்த்த மகாராஜ் சொல்றாராம், இந்த உலகத்தை விட்டு போறதுக்கான நேரம் வந்தாச்சு. எப்படி பாபா சொன்னாரோ அந்த ஷிமோலங்கன் அப்படின்னு பாபா சொல்லியிருப்பார், அந்த மாதிரி இவர் சொல்றார், இதற்கான நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொன்ன உடனே எல்லா பக்தர்களுக்கும் புரிஞ்சு போச்சு, சுவாமி சமர்த்த மகாராஜ் சமாதி அடைய போறார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதுல ஒரு பக்தர், அந்த கூட்டத்துல இருந்த ஒரு பக்தர், அவருக்கு பேரு கேசவ் நாயக், அவர் கேக்குறார் சுவாமி சமர்த்த மகாராஜ் கிட்ட, சுவாமி நீங்க சமாதி ஆயாச்சு அப்படின்னா நீங்க சமாதி நிலைக்கு போன உடனே பக்தர்கள் உங்களை தேடி எங்க போகிறது? நீங்க இந்த சமாதியிலேயே இருப்பீங்களா? நீங்க எந்த இடத்துல இருப்பீங்க? நீங்க உயிரோடு தான் இருப்பீங்களா அப்பயும் அப்படின்னு கேட்ட உடனே அந்த இடத்துல பாபா பக்தர்கள் கிட்ட எவ்வளவு பொறுமையா சொன்னாரோ அதே மாதிரிதான் சுவாமி சமர்த்த மகாராஜும் அதே வார்த்தை சொன்னாராம். என்ன அப்படின்னா, நான் சமாதி அடைந்து விட்டாலும் என்னோட பக்தர்களோட ஒரே ஒரு குரலுக்காக நான் ஓடோடி வருவேன். கேசவ் நாயக் கிட்ட சொல்றார், என்னுடைய பக்தர்கள் நான் சமாதி நிலைக்கு போனதுக்கு பிறகு அழவே கூடாது, ஏன்னா அந்த சமாதியிலையும் நான் உயிரோடு இருப்பேன். இனிமே வரப்போற காலத்துல நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா ஷிரடி அப்படின்ற ஒரு இடத்துல நான் வாழ்வேன் அப்படின்னு சொன்னாராம். எப்பேற்பட்ட அப்படியே ஒரு கூஸ்பம்ஸ் நம்மளுக்கு வருது பாருங்களேன். ஷிரடியில அந்த இடத்துல, மகாராஷ்டிரால ஷிரடி அப்படின்ற ஒரு இடத்துல நான் வந்து இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இதற்கு மேல அந்த மகானோட நாவலேந்தே வந்தது என்ன அப்படின்னா, அவரும் ஷிரடியில இருக்கக்கூடிய மகான் சாயி பாபாவும் வேற வேற கிடையாது. என்ன, இவர் தத்தாத்திரேயருடைய மூன்றாவது அவதாரம். அதாவது சுவாமி சமர்த்த மகாராஜ் தத்தாத்திரேயருடைய மூன்றாவது அவதாரம், ஷிரடி சாய்பாபா தத்தாத்திரேயருடைய ஐந்தாவது அவதாரம். அவதாரம் கணக்கு தான் வெவ்வேறு, ஆனா ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அப்படின்றத ரொம்ப அழகாக உணர்த்தியிருக்கார். அது மட்டுமல்லாமல் கிருஷ்ணா அலிபக்கார் அப்படின்ற ஒரு பக்தரும் நேரா சுவாமி சமர்த்த மகாராஜ் கிட்ட வேண்டிக்கிறார், சுவாமி உங்களை நான் வந்து தரிசனம் பண்ணணும் அக்கல்கோட்க்கு அப்படின்னு வேண்டின உடனே அவருடைய கனவுல சுவாமி சமர்த்த மகாராஜ் ஒரு விஷயம் போய் சொன்னாராம். அதை கேட்டு கிருஷ்ணா மட்டும் கிடையாது, அங்க இருந்த எல்லா பக்தர்களும் அந்த கனவு அவர் சொன்ன உடனே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா ஆனந்தமா இருந்தாராம். அப்படி சுவாமி சமர்த்த மகாராஜ் கிருஷ்ணாவோட கனவுல என்ன சொன்னார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.